கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். கர்த்தர் இந்த புதிய வருஷத்திலே புதிய கிருபைகளை நமக்கு பெருக பண்ணி நம் எல்லோர் மேலும் அவர் கிருபையாயிருந்து இந்த வருஷத்தை நம்மை நடத்துவாராக. அடோனா ஏலா நேரத்துக்கு உங்கள் அன்போடு கூட வாழ்த்தி வரவேற்கிறேன். இந்த புதிய வருடத்திலும் கூட இந்த காலை வேளையில கர்த்தருடைய வசனத்தை ஒன்று நான் உங்களுக்காய் வாசிக்கும்படியாய் விரும்புகிறேன். 102ஆம் சங்கீதம் 15வது வசனம். கர்த்தர் சீயோனை கட்டி தமது மகிமையில் வெளிப்படுவார். கர்த்தர் சீயோனை கட்டி தமது மகிமையில் வெளிப்படுவார். இந்த ஆண்டிலும் கூட ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையில என்னத்தை செய்ய போகிறார் என்று சொல்லி நாம் யோசித்துக் கொண்டிருக்கலாம். ஆனால் கர்த்தர் சொல்லுகிறார், கர்த்தர் நம்மை கட்டி தமது மகிமையிலே வெளிப்படுவாராம். அருமையான தேவ ஜனமே, 13வது வசனம் இப்படியாய் சொல்லுகிறது, தேவரீர் எழுந்தருளி சீயோனுக்கு இறங்குவீர், அதற்கு தயை செய்யும் காலமும் அதற்கு குறித்த நேரமும் வந்தது. ஆண்டவர் சொல்லுகிறார், நமக்கு நம்மை கட்டி தமது மகிமை வெளிப்படுத்துகிற தேவன் நமக்கு சொல்லுகிறார், அவர் எழுந்தருளி சீயோனுக்கு இறங்குவீர், அதற்கு தயை செய்யும் காலமும் அதற்கு குறித்த நேரமும் வந்ததாம். அருமையானவர்களே, இந்த சங்கீதத்தினுடைய முகவுரையிலே நாம் வாசிப்போம் என்று சொன்னால், துயரப்படுகிறவர்கள் துக்கத்திலே மூழ்கி கர்த்தரிடத்தில் தன் வியாகுலத்தை தெரிவித்து செய்யும் விண்ணப்பம் என்று எழுதப்பட்டிருக்கிறது. அப்படி என்று சொன்னால் துயரமான ஒரு நேரத்திலே எழுதப்பட்ட ஒரு சங்கீதமாக இதை நாம் பார்க்கிறோம். இந்த சங்கீதத்தினுடைய பின்னணி எப்படிப்பட்டது என்று சொன்னால், இந்த சங்கீதத்தினுடைய ஆசிரியர் யார் என்று நமக்கு குறிப்பாக தெரியவில்லை. ஆனால் இது நேபுகாத்நேச்சாரால் எருசலேம் அழிக்கப்பட்ட பொழுது அங்கே யூதா மக்கள் எல்லாருமே பாபிலோனுக்கு சிறையாக கொண்டு போகப்பட்ட பொழுது அந்த இடத்திலிருந்து எழுதப்பட்ட ஒரு சங்கீதமாக இந்த சங்கீதத்தை நாம் இந்த ஆசிரியர் இப்படியாய் குறிப்பிடுகிறார். ஒரு சிலருடைய கருத்து, இது தானியேல் தீர்க்கதரிசி எழுதியிருக்கலாம், அல்லது எசேக்கியேல் தீர்க்கதரிசி எழுதியிருக்கலாம், வேறு சிலர் சொல்லுகிறார்கள் எரேமியா கூட இந்த சங்கீதத்தை எழுதியிருக்கலாம் என்று சொல்லி. ஆகவே நான் பல வருடமாக நினைத்து கொண்டிருந்தேன் இது தாவீது எழுதின சங்கீதம் என்று சொல்லி. ஆனால் இந்த சங்கீதத்தை தாவீது எழுதவில்லை. பாபிலோனுக்கு சிறையாக கொண்டு போகப்பட்ட யூதரில் யாரோ ஒருவர் தான் இந்த சங்கீதத்தை எழுதியிருக்கிறார். ஆகவே ஆண்டவர் இந்த சங்கீதத்தை நமக்கு சொல்ல வர காரியம் என்னன்னு சொன்னா, தேவன் தயை செய்யும் காலமும் குறித்த நேரமும் வந்தது என்று சொல்லுகிறார் 13வது வசனத்திலே. அப்போ பல வருடங்களாக நாம் அநேக காரியங்களுக்காய் காத்து கொண்டிருக்கலாம். ஆனால் கர்த்தர் நமக்கு சொல்லுகிறார், உனக்கு தயை செய்யும் காலமும் உனக்காக நான் குறித்த நேரமும் வந்திருக்கிறது என்கிற ஒரு நல்ல வார்த்தையை இந்த நாளிலே நாம் கேட்கிறோம். அருமையானவர்களே, சீயோன் என்றால் என்ன? கர்த்தர் சீயோனை கட்டி என்று சொல்லப்பட்ட ஒரு வார்த்தை தான் என் உள்ளத்தை அதிகமாய் தொட்டது. அப்ப சீயோன் என்று சொன்னால் என்ன? தேவன் வாசம் பண்ணுகிற ஸ்தலம் அல்லது தேவ பிரசன்னம் இருக்கிற ஒரு இடம். தேவன் எங்கே வாசம் பண்ணுகிறார் என்று சொல்லி நாம் பார்ப்போம் என்று சொன்னா அந்த இடத்தை சீயோன் என்று சொல்லலாம் என்று நான் நினைக்கிறேன். ஆகவே தேவன் வாசம் பண்ணுகிற ஸ்தலம். ஏசாயா 8வது அதிகாரம் 18வது வசனத்தை நீங்கள் பார்ப்பீர்கள் என்று சொன்னா அங்கே ஏசாயா தீர்க்கதரிசி சொல்லுகிறார், சீயோன் பர்வதத்திலே வாசமாய் இருக்கிற சேனைகளின் கர்த்தராலே. அப்ப கர்த்தர் எங்க வாசம் பண்ணுகிறார்னா சீயோனிலே வாசம் பண்ணுகிறாராம். அப்போ சீயோன் என்றால் எருசலேம் அல்லது சபையையும் குறிக்கிறதாக நாம் பார்க்கலாம். நீங்க அப்போஸ்தலனாகிய பவுலிடத்திலே சபை என்றால் என்ன என்று சொல்லி கேட்பீர்கள் சொன்னால், சபை எங்க இருக்கிறது என்று சொன்னால் அவர் சொல்லுவார், நாம் தான் சபை, நாம் தான் ஆலயம். 1 கொரிந்தியரின் புஸ்தகம் 3வது அதிகாரம் 16வது வசனத்தை நீங்கள் வாசிப்பீர்கள் என்று சொன்னால், நீங்கள் தேவனுடைய ஆலயமா இருக்கிறீர்கள் என்றும் தேவனுடைய ஆவி உங்களில் வாசமா இருக்கிறார் என்றும் அறியாதிருக்கிறீர்களா? அப்ப தேவன் வாசம் பண்ணுகிற இடம்தான் ஆலயம், தேவன் வாசம் பண்ணுகிற இடம்தான் சீயோன் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். ஆகவே ஆண்டவர் சொல்லுகிறார், கர்த்தர் சீயோனை கட்டி தமது மகிமையிலே வெளிப்படுவார் என்று சொன்னால், தேவனுடைய மகிமை வெளிப்பட வேண்டும் என்று சொன்னால் சீயோனாகிய நாம் கட்டப்பட வேண்டும். அப்போ தேவ மகிமை வெளிப்பட வேண்டும் என்று சொன்னால் நாம் எதிலெல்லாம் கட்டப்பட வேண்டும் என்று சொல்லி நான் தியானித்த பொழுது ஆண்டவர் என் உள்ளத்திலே போட்ட ஒரு வார்த்தை, முதலாவது நாம் தேவனுடைய வார்த்தையினாலே கட்டப்பட வேண்டியது அவசியமாய் இருக்கிறது. இந்த வருஷத்திலே துவக்கத்திலே ஆண்டவர் நமக்கு கொடுக்கிற ஒரு நல்ல ஒரு ஆலோசனை, நாம் தேவனுடைய வார்த்தையினாலே கட்டப்படுவோம். ஒரு சில வசனங்களை நான் வாசிக்கிறேன். 1 பேதுருவின் புஸ்தகம் 2வது அதிகாரம் 3வது வசனம், நீங்கள் வளரும்படி புதிதாய் பிறந்த குழந்தைகளைப் போல திருவசனமாகிய கலகமில்லாத ஞானப்பாலின் மேல் வாஞ்சையா இருந்து. அப்போ தேவனுடைய வசனத்தின் மேல நாம் வாஞ்சை உள்ளவர்களாக நாம் வளர வேண்டும் என்று சொன்னால், அல்லது நாம் தேவனுக்குள்ளாய் கட்டப்பட வேண்டும் என்று சொன்னால், நாம் தேவனுக்குள்ள இன்னும் பெருக வேண்டும் என்று சொன்னால் அவருடைய வசனத்திலே நாம் வளர வேண்டும். அவர் சொல்லுகிறார், கலங்கமில்லாத ஞானப்பாலின் மேல் என்று சொல்லும் பொழுது, ஒரு தாயினுடைய பால் ஒரு குழந்தைக்கு எவ்வளவு முக்கியமானதோ, ஒவ்வொரு கிறிஸ்தவர்களுக்கும் தேவனுடைய வசனம், தேவனுடைய வார்த்தை மிக மிக முக்கியமானது. அந்த வார்த்தையிலே நாம் வாஞ்சை உள்ளவர்களா இருக்கிற பொழுது நம்முடைய வாழ்க்கையில என்ன காரியத்தை அது செய்கிறது என்று சொன்னால், யோசுவாவின் புஸ்தகம் 1வது அதிகாரம் 8வது வசனம், இந்த நியாயப்பிரமாண புஸ்தகம் உன் வாயை விட்டு பிரியாதிருப்பதாக, இதில் எழுதியிருக்கிறபடியெல்லாம் நீ செய்ய கவனமாயிருக்கும்படி இரவும் பகலும் அதை தியானித்துக் கொண்டிருப்பாயாக. அப்பொழுது நீ உன் வழியை வாய்க்க பண்ணுவாய், அப்பொழுது புத்திமானாயும் நடந்து கொள்வாய் என்று வேதம் சொல்லுகிறது. அப்போ யோசுவாவுக்கு கர்த்தர் சொல்லுகிறார், இந்த நியாயப்பிரமாண தேவனுடைய வார்த்தை உன் வாயை விட்டு பிரியாதிருப்பதாக. அது மாத்திரமல்ல, அவர் சொல்லுகிறார், நீ கவனமாயிருக்கும்படி. அது மாத்திரமல்ல, அதையே தியானித்துக் கொண்டிரு என்று சொல்லி பல காரியங்களை சொல்லுகிறார். ஏன் ஆண்டவர் அப்படி சொல்லுகிறார்னு சொன்னா, நீ புத்திமானாய் நடக்கிற பண்ணுகிறது அந்த வார்த்தை மாத்திரம். அப்படி நாம் கர்த்தருடைய வார்த்தையின் மேல் நாம் வளருகிற பொழுது, தேவனுடைய வார்த்தையினால் நாம் கட்டப்படுகிற பொழுது, தேவனுடைய வசனத்திலே நாம் வளருகிற பொழுது ஒரு காரியம் நடக்கிறது. 1ஆம் அதிகாரத்திலே 9வது வசனத்தை நாம் பார்ப்போம் என்று சொன்னால், ஆண்டவர் சொல்கிறார், நான் உனக்கு கட்டளையிடவில்லையா? பலம் கொண்டு திடமனதாயிரு, திகையாதே கலங்காதே, நீ போகும் இடமெல்லாம் உன் தேவனாகிய கர்த்தர் உன்னோடு இருக்கிறார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்ப தேவன் நம்மோடு கூட இருக்கிற பொழுது கர்த்தருடைய மகிமை வெளிப்படுகிறது. ஆண்டவர் சொல்கிறார், நான் உன்னோடு கூட இருப்பேன், உன்னோடு கூட வருவேன், நான் உன்னோடு கூட இருந்து என்னுடைய மகிமையை வெளிப்படுத்துவேன். என்னவென்று சொன்னா, இந்த நியாயப்பிரமாண தேவனுடைய வார்த்தை உன் வாயை விட்டு பிரியாதிருப்பதாக. எப்பொழுதும் அதை நீ தியானித்துக் கொண்டிரு. அந்த வார்த்தை உன் இருதயத்தில் இருக்கட்டும். அந்த வார்த்தையை விட்டு நீ விலகக்கூடாது என்று சொல்லி அங்கே ஆண்டவர் யோசுவாவுக்கு சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். அது மாத்திரமல்ல, அப்போஸ்தலனாகிய பவுலும் 1 தீமோத்தேயுவின் புஸ்தகம் 4வது அதிகாரம் 13வது வசனத்திலே இப்படியாய் தீமோத்தேயுவுக்கு ஒரு ஆலோசனை சொல்லுகிறார், நான் வருமளவும் வாசிக்கிறதிலும். அப்ப தேவனுடைய வார்த்தையில நாம் கட்டப்பட வேண்டும், கர்த்தருடைய வார்த்தையில நான் வளர வேண்டும் என்று சொன்னா, முதலாவது நான் வேதத்தை சரியாய் வாசிக்க வேண்டும். நாம் வாசிக்கிற பொழுதுதான் அநேக காரியங்களை கற்றுக்கொள்ள முடியும். நமக்குள்ளே விசுவாசம் வளர ஆரம்பிக்கும். நமக்குள்ளே தேவன் மேல இருக்கிற நம்பிக்கை இன்னும் பெருகுகிறதா இருக்கும். அருமையான தேவ ஜனமே, முதலாவதாக நாம் பார்த்த ஒரு காரியம் என்று சொன்னா, நாம் தேவனுடைய மகிமை வெளிப்பட வேண்டும் என்று சொன்னால் நாம் கர்த்தருடைய வார்த்தையிலே கட்டப்பட வேண்டும். இரண்டாவதாக நீங்கள் பார்ப்பீர்கள் சொன்னால், தேவனுடைய மகிமை வெளிப்பட வேண்டும் என்றால் நான் எதிலே கட்டப்பட வேண்டும் என்று சொன்னால் ஜெபத்திலே கட்டப்பட வேண்டும். அருமையான தேவ ஜனமே, தானியேல் தீர்க்கதரிசன புஸ்தகம் 6வது அதிகாரம் 28வது வசனத்தை நீங்கள் வாசிப்பீர்கள் என்று சொன்னா, தரியுவின் ராஜ்யபார காலத்திலும் பெர்சியனாகிய கோரேசின் ராஜ்யபார காலத்திலும் தானியேலுடைய காரியம் ஜெயமா இருந்தது. ஒரு தேசத்திலிருந்து இன்னொரு தேசத்துக்கு அடிமையாய் கொண்டு போகப்பட்ட ஒரு மனிதனுடைய காலத்திலே தானியேலுடைய வாழ்க்கையை நீங்க பார்ப்பீர்கள் என்று சொன்னா, தரியு ராஜ்யபாரம் பண்ணின காலத்திலும் தானியேலுடைய காரியம் ஜெயமா இருக்கிறது. கோரேஸ் ராஜ்யபாரம் பண்ணின காலத்திலும் தானியேலுடைய காரியம் ஜெயமா இருக்கிறது. கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன், ராஜாக்கள் மாறிக்கொண்டிருக்கிறார்கள், ஆனால் தானியேலுடைய வாழ்க்கை மாத்திரம் எப்பொழுதும் ஜெயமாகவே இருந்து கொண்டிருக்கிறதாக இந்த வசனத்திலே நாம் வாசிக்கிறோம். ஆகவே இங்க தானியேலை குறித்து நாம் பார்ப்போம் என்று சொன்னா, தானியேல் ஒரு நாளைக்கு 3 வேளை ஜெபிக்கிற ஒரு மனுஷன். தானியேல் பாபிலோன் தேசத்துக்கு அடிமையாய் போகிறார். அந்த தேசத்திலே அவர் நல்ல ஒரு ஸ்தானத்திலே உயர்த்தப்படுகிறார். பிரதானமாய் இருக்கிற தேசத்திலே பிரதானமாய் இருக்கிற பிரதானிகளுக்கு மேலாக தானியேல் உயர்த்தப்படுகிறார். பொறாமையினாலே அவர்கள் என்ன செய்கிறான்னு சொன்னா, தானியேலை குற்றம் கண்டுபிடித்து எப்படியாகிலும் பழி வாங்க வேண்டும் என்று சொல்லி அவர் யோசித்த பொழுது, தானியேல் தீர்க்கதரிசன புஸ்தகம் 6வது அதிகாரம் 5வது வசனத்திலே அவர்கள் சொன்ன ஒரு வார்த்தை, அவனுடைய தேவனை பற்றின வேத விஷயத்திலே குற்றப்படுத்தும் முகாந்திரம். அப்படின்னு சொன்னா, தேவனை தேடுகிற காரியத்திலே, தேவனுடைய பற்றின காரியத்திலே தானியேலை எப்படியாகிலும் குற்றம் கண்டுபிடிக்க வேண்டும் என்று சொல்லி அவனிடத்துல வேறொரு குற்றத்தை கண்டுபிடிக்க முடியாது, ஆனா இந்த காரியத்திலே குற்றத்தை நாம் கண்டுபிடிக்கலாம் என்று சொல்லி தந்திரமாய் ஒரு ஆலோசனை பண்ணி 30 நாட்கள் வரைக்கும் யாரும் எந்த தெய்வத்தை நோக்கி விண்ணப்பம் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி ராஜாவினிடத்திலே ஒரு அனுமதியை பெற்று தேசம் முழுவதும் அது கட்டளையாக பிறப்பிக்கப்படுகிறது. ஆனால் தானியேலோ என்றால், நீங்கள் 10வது வசனத்தை நீங்கள் வாசிப்பீர்கள் சொன்னா, தானியேலோ என்றால் அந்த பத்திரத்துக்கு கையெழுத்து வைக்கப்பட்டிருந்தது என்று அறிந்த போதிலும் தன் வீட்டுக்குள்ளே போய் தன் மேல் அறையிலே எருசலேமுக்கு நேராக பலகணிகளை திறந்திருக்க அங்கே தான் முன் செய்து வந்தபடியே 3 வேளையும், தினமும் 3 வேளையும் தன் தேவனுக்கு முன்பாக முழங்கால் படியிட்டு ஸ்தோத்திரம் செலுத்தினான் என்று வேதம் சொல்லுகிறது. அருமையான தேவ ஜனமே, தானியேலுடைய வாழ்க்கையிலே எப்பொழுதும் ஜெபம்தான். தங்களுடைய ஜீவன் போகும் என்கிற ஒரு சட்டமே தேசத்திலே பிறப்பிக்கப்பட்டிருக்குது. 30 நாளைக்கு எந்த தெய்வத்தை நோக்கி விண்ணப்பம் பண்ணக்கூடாது. அப்படி ஏதாவது செய்வார்கள் என்று சொன்னால் சிங்கக்கெபியிலே போடப்படுவார்கள் என்கிற ஒரு சட்டம் தேசத்தில் இருந்த பொழுதும் தானியேல் எதற்குமே பயப்படலை. சிங்கக்கெபிகளை போட்டாலும் அதை குறித்து எந்த பயம் இல்லாதபடிக்கு தன் தேவனை நோக்கி தான் முன் செய்து வந்தது போலவே 3 வேளையும் ஜெபிக்கிற ஒரு மனுஷனாயிருந்தார். இதனால கர்த்தருடைய மகிமை எப்படி வெளிப்பட்டது என்று சொன்னா, தானியேலை தூக்கி சிங்கக்கெபியிலே போடுகிறார்கள். ஆனால் சிங்கங்கள் தானியேலை ஒன்றும் செய்யாதபடிக்கு இருக்கிறது. மறுநாள் காலையிலே ராஜா வந்து கேட்கிறார், தானியேலே, நீ ஆராதிக்கிற தேவன் உன்னை தப்புவிக்க வல்லவரா இருந்தாரா என்று சொல்லி கேட்ட பொழுது அவன் சொன்ன பதில், நான் ஆராதிக்கிற தேவன் என்னை தப்புவிக்க வல்லவரா இருந்தார், சிங்கங்கள் என்னை சேதப்படுத்தாதபடிக்கு அதன் வாயை தேவன் கட்டி போட்டார் என்று சொன்ன பொழுது தேசத்திலே கர்த்தருடைய மகிமையை ஆண்டவர் எப்படி வெளிப்படுத்தினார் என்று சொன்னார். 25வது வசனத்திலிருந்து 27வது வசனம் வரைக்கும் நீங்கள் வாசிப்பீர்கள்னு சொன்னால், அங்கே ராஜா சொன்ன ஒரு வார்த்தை, தரியு தேசமெங்கும் குடியிருக்கிற எல்லா ஜனங்களுக்கும் ஜாதியாருக்கும் பாஷைக்காரருக்கும் எழுதினது என்னவென்றால், உங்களுக்கு சமாதானம் பெருக கடவுது. என் ராஜ்யத்தின் ஆளுகைக்குள் எங்கும் உள்ளவர்கள் யாவரும் தானியேலின் தேவனுக்கு முன்பாக நடுங்கி பயப்பட வேண்டும். அருமையான தேவ ஜனமே, கர்த்தர் எப்படி ஒரு ஜெபிக்கிற மனிதனுடைய வாழ்க்கையில மகிமையை வெளிப்படுத்துகிறார் என்று சொன்னால், எந்த ராஜாவினால் சிங்க கெபியிலே போடப்பட்டாரோ அதே ராஜாவே சொல்லுகிறான், இந்த தேவனுக்கு முன்பதாக, இந்த தானியேலுடைய தேவனுக்கு முன்பதாக எல்லா ஜனங்களும் பயப்பட வேண்டும். அது மாத்திரமல்ல, அவர் ஜீவன் உள்ள தேவன், அவர் என்றைக்கும் நிலைத்திருக்கிறவர், அவருடைய ராஜ்யம் அழியாது, அவருடைய கர்த்தத்துவம் முடிவு பரியந்தம் நிலை நிற்கும். தானியேலை சிங்கங்களின் கைக்கு தப்புவித்த அவரே தப்புவிக்கிறவரும் ரட்சிக்கிறவரும் வானத்திலும் பூமியிலும் அடையாளங்களை அற்புதங்களையும் செய்கிறவர் என்று சொல்லி ராஜாவே தேசத்திலே ஒரு பெரிய ஒரு நிருபத்தை எழுதுகிறார். அருமையான தேவ ஜனமே, ஆண்டவர் சீயோனை கட்டி தமது மகிமையிலே வெளிப்படுத்துகிறவர். ஜெபிக்கிற மனிதர்கள் மூலியமாய் கர்த்தருடைய மகிமை வெளிப்படும். ஜெபிக்கிற மனிதர்களை கர்த்தர் கட்டுகிறார். தம்முடைய மகிமையை அவர்கள் மூலியமாய் கர்த்தர் வெளிப்படுத்த விரும்புகிறார். மூன்றாவதாக ஒரு காரியத்தை சொல்லி முடிக்கிறேன். தேவனுடைய மகிமை வெளிப்பட வேண்டும் என்று சொன்னால் நாம் எதிலே கட்டப்பட வேண்டும் என்று சொன்னால் தேவனோடு உள்ள உறவிலே நாம் கட்டப்பட வேண்டியது அவசியமாயிருக்கிறது. அருமையான தேவ ஜனமே, யோவான் 15வது அதிகாரம் 4வது வசனத்தை நீங்கள் வாசிப்பீர்கள் என்று சொன்னால், என்னில் நிலைத்திருங்கள், நானும் உங்களில் நிலைத்திருப்பேன். கொடியானது திராட்சை செடியில் நிலைத்திராவிட்டால் அது தானாய் கனி கொடுக்க மாட்டாது போல நீங்களும் என்னில் நிலைத்திராவிட்டால் கனி கொடுக்க மாட்டீர்கள். அடுத்த வசனத்தை நீங்கள் வாசிப்பீர்கள் சொன்னா, நானே திராட்சை செடி, 5வது வசனம், நானே திராட்சை செடி, நீங்கள் கொடிகள். ஒருவன் என்னிலும் நான் அவனிலும் நிலைத்திருந்தால் அவன் மிகுந்த கனிகளை கொடுப்பான் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அப்போ செடி, திராட்சை செடியும் கொடியும் இணைந்திருக்க வேண்டும் என்பது தேவன் விதித்த விதி. இயேசு திராட்சை செடியாயிருக்கிறார், அவருடைய பிள்ளைகளாகிய நாம் கொடிகளாய் இருக்கிறோம். செடியை விட்டு கொடி பிரியும் என்று சொன்னால் அதுக்கு ஜீவன் இல்லை. இந்த செடியோடு கூட இந்த கொடி எப்படி இணைந்திருக்கிறதோ அது போல இயேசு கிறிஸ்துவோடு கூட நாம் இணைந்திருக்கிற பொழுது நம்மிலே கனிகள் காணப்படுகிறது. ஆகவே தான் 8வது வசனத்தை நீங்கள் வாசிப்பீர்கள் சொன்ன யோவான் 15:8 நீங்கள் மிகுந்த கனிகளை கொடுப்பதினாலே என் பிதா மகிமைப்படுவார், எனக்கும் சீஷராயிருப்பீர்கள். அருமையான தேவ ஜனமே, நாம் கனி கொடுக்க வேண்டும் என்பது தேவனுடைய சித்தம். ஆனால் நாம் தேவனோடு கூட இணைந்திருக்க வேண்டும் என்பது கர்த்தருடைய மிக பெரிதான ஒரு சித்தம். திராட்சை செடியாகிய இயேசுவின் இடத்துல நாம் கொடிகளாய் படர்ந்திருக்கிற பொழுது எப்படி செடியிலிருந்து கொடிக்கு அந்த செடியில இருக்கிற ஜீவன் கடந்து போகிறதோ அது போல இயேசு கிறிஸ்துவோடு கூட நாம் உறவாடுகிற பொழுது, அவரோடு கூட நாம் ஒட்டி கொண்டிருக்கிற பொழுது, அவருக்குள் இருக்கிற அந்த திவ்ய சுபாவம் நமக்குள்ள வெளிப்படுகிற பொழுது அது கனிகளாய் மாறுகிறது. அந்த கனியின் மூலியமாய் பிதா மகிமைப்படுகிறார்.
ஆகவே மூன்றாவது ஒரு காரியம் என்னவென்று சொன்னா, நாம் அவரோடு கூட, தேவனோடு கூட இணைந்திருக்கிறவர்களாக, தேவ உறவில் இருக்கிறவர்களாக நாம் கட்டப்பட வேண்டும். ஆகவே தான் வேதம் சொல்லுகிறது, கர்த்தர் சீயோனை கட்டி தமது மகிமையை வெளிப்படுத்துவார். ஆகவே தான் அப்படி மகிமையை வெளிப்படுத்த வேண்டும் என்று சொன்னால், மகிமையை வெளிப்படுகிற பொழுது ஆண்டவர் சொல்லுகிறார், தேவரீர் எழுந்தருளி சீயோனுக்கு இறங்குவீர், அதற்கு தயை செய்யும் காலமும் அதற்கு குறித்த நேரமும் வந்தது. ஆகவே ஆண்டவரோடு கூட இந்த மூன்று காரியத்திலே நாம் கட்டப்படுவோம். இந்த மூன்று காரியத்திலே நம்முடைய வாழ்க்கை கட்டப்படுகிற பொழுது ஆண்டவர் நமக்கு தயை செய்யும் காலமும் நமக்கு நன்மை வரும்படியாய் குறித்திருக்கிற நேரமும் நிச்சயமாய் வரும். கண்களை மூடி நாம் ஜெபிப்போம். பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, இயேசு கிறிஸ்துவின் வல்லமுள்ள நாமத்தினால் ஒப்பு கொடுத்து நாங்கள் ஜெபிக்கிறோம். இந்த புதிய வருஷத்திலே இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் உம்முடைய பிள்ளைகளை கர்த்தர் ஆசீர்வதிப்பீராக. உம்முடைய பிள்ளைகளாகிய நாங்கள் ஆண்டவரே உம்முடைய வசனத்தினாலே கட்டப்படவும், ஆண்டவரே ஜெப வாழ்க்கை எங்கள் வாழ்க்கையிலே கட்டப்படவும், அதிகமாய் நாங்கள் ஜெபிக்கிறவர்களாக, வேதத்தை அதிகமாய் வாசித்து வசனத்தை ஆண்டவரே வசனத்தின்படி நடக்கிறவர்களாகவும், உம்மோடு கூட தேவ உறவிலே நிலைத்திருக்கிறவர்களாகவும் தேவனாகிய கர்த்தர் எங்களை மாற்றும்படியாக ஒப்புக் கொடுக்கிறோம். இந்த வார்த்தையை கேட்கிற எல்லா ஊழியக்காரர்களையும், எல்லா விசுவாசிகளையும், எல்லா தேவ பிள்ளைகளையும் ஆண்டவரே இதை நேரலையிலே பார்க்கிற எல்லாரையும் என் தேவனாகிய கர்த்தர் ஆசீர்வதிப்பீராக. இந்த புதிய வருஷம் நம்முடைய பிள்ளைகள் வாழ்க்கையிலே கையிட்டு பார்க்கிற எல்லா காரியத்திலும் என் தேவனுடைய கரம் கூட இருந்து உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதிப்பீராக. ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகளுக்கு தயவு செய்யும் காலமும் குறித்த நேரமும் வந்தது என்று சொன்னீங்களேப்பா. இந்த வருஷத்திலே பல நன்மைகளை உம்முடைய பிள்ளைகள் பெற்று அனுபவிக்க கர்த்தர் உதவி செய்வீராக. எந்தெந்த காரியத்தெல்லாம் ஏங்கி நிற்கிறாங்களோ அந்தந்த காரியத்துல கர்த்தர் நன்மையான காரியங்களை வர்த்திக்க பண்ணுவீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. மீண்டுமாய் கூட உங்களுக்கு இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.